சென்னையில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டு வரும் நிலையில் திருவல்லிக்கேணி பகுதியில் பிரபலமான விநாயகர் சிலைகள் ஊர்வலம் நடந்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுதாகர் வழங்க கேட்போம். சுதாகர், சொல்லுங்க, தற்போது அந்த பகுதியில் என்னென்ன மாதிரியான விசேஷமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கிருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரங்கள்?
திருவல்லிக்கேணி பகுதியில் பிரபலமான விநாயகர் சிலைகள் ஊர்வலம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்பினரின் அந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலம் தொடங்கியுள்ளது. இந்த திருவல்லிக்கேணி பகுதியில் அல்லிக்கேணி ராஜா, திருவல்லிக்கேணி டான் உள்ளிட்ட இந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலம் வந்து மிக சிறப்பாக நடைபெறும். அந்த விநாயகர் சிலைகள் இந்த ஊர்வலம் என்பது தொடங்கியுள்ளது. திருவல்லிக்கேணியில் பிரபலமான அந்த அல்லிக்கேணி ராஜா, திருவல்லிக்கேணி டான், எல்லிஸ் ராஜா, கந்தப்ப ராஜா, வில்லேந்திய விநாயகர், அல்லிக்குளம் ராஜா, திருவல்லிக்கேணி மகாராஜா, பார்டர் ராஜா உள்ளிட்ட பல விநாயகர் சிலைகள் இங்கு ஊர்வலமாக நடைபெற்று வரும். இந்த நிலையில இந்த திருவல்லிக்கேணி பகுதியில் தாரைத்தப்பட்டை முழுங்க அந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலம் என்பது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது.
நன்றி சுதாகர், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.